யாக்கோபின் தேவன் உன்னோடு. சங்கீதம் 84 8வது வசனம், சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், யாக்கோபின் தேவனே செவிக்கொடும். இந்த 8வது வசனத்துல நம்ம நிறைய சமயம் வாசிச்சிருப்போம், இஸ்ரவேலின் தேவனே, இஸ்ரவேலின் தேவனே என்று சொல்லி. அவர் இஸ்ரவேலின் தேவன்தான். இங்கே யாக்கோபின் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ யாக்கோபின் தேவன் யாக்கோபுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவன் யாக்கோபோடு கூட இருந்து தன்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்தார். ஏனென்றால் யாக்கோபின் விண்ணப்பம் அப்படிப்பட்டதாக இருக்கிறது. என் விண்ணப்பத்தை கேளும் ஆண்டவரே. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒன்றுமில்லாம இருக்கீங்களா? யாக்கோபை போல உங்களுடைய வாழ்க்கையில அநேக போராட்டங்கள் உண்டா? தனிமை உண்டா? வெறுமை உண்டா? யாக்கோபின் தேவன் உன்னோடு உண்டு. யாக்கோபின் தேவன் உங்களோடு உண்டு. யாக்கோபுக்கு பெரிய அந்தஸ்து ஒன்றுமில்லை, பதவி ஒன்றுமில்லை, புகழ் ஒன்றுமில்லை, பெயர் ஒன்றுமில்லை, ஆஸ்தி ஒன்றுமில்லை. ஆனால் யாக்கோபின் தேவன் அவனோடு கூட இருந்தபடியினால் அவனை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நான் பேசுகிறேன். உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் உங்களோடு கூட பேசுகிறேன். யாக்கோபின் தேவன் யெகோவா ஈரேவாக உங்களுடைய வாழ்க்கையில இருந்து, யாக்கோபின் தேவன் உங்களுடைய ஜீவியத்திலிருந்து ஆண்டவர் செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்க போகிறது. உங்களுடைய சுற்றியுள்ள கண்கள் எல்லாம் காணும்படி கர்த்தர் உங்களை நிச்சயம் உயர்த்துவார். இதுவே உங்களுக்கான தேவனுடைய செய்தி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
என் தேவனே, என் தேவனே, என்னை நடத்தும், கிருபையினாலே என்னை உயிர்ப்பியும்.